ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன அப்டேட் பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழக அரசு வந்து பார்த்தோன்னா அனைத்து மகளிருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் இப்போதைக்கு ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தான் தந்துக்கிட்டு இருக்காங்க. எலிஜிபிலிட்டி வச்சு அதில் ஒரு சில மாடிஃபிகேஷன் கண்டிஷன்லாம் மாற்றிருக்காங்க. இவங்கவங்கள எலிஜிபிள், இவங்கவங்கள எலிஜிபிள்னு இப்போ மாற்றிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தோம்னா இந்த 1000 ரூபாய் எல்லா பேத்துக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது விண்ணப்பிக்க கடைசி டேட் வந்து பார்த்தோம்னா நவம்பர் 14, சரிங்களா? உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து எல்லா ஏரியாவிலையும் நடக்கும். அதில் தான் விண்ணப்பம் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ப்ரௌசிங் சென்டர்லேயும் போய் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து நவம்பர் 14க்குள்ளே நீங்கள் விண்ணப்பம் கொடுத்தீங்கன்னா 15லேருந்து நவம்பர் 15லேருந்து 30க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ணி ஃபைனல் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. ஸோ ஏன் ஏன்னா அனைவருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நெக்ஸ்ட் இயர் எலெக்ஷன் வருது. ஸோ அதனால் இப்போ விண்ணப்பிக்கிற எல்லா பேத்துக்குமே கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் யாருக்கு மட்டும் ரிஜெக்ட் ஆகுனா, அவங்க வீட்டில் கவர்மெண்ட் வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் ரிஜெக்ட் ஆகும். இல்லை அவங்க கவர்மெண்ட் வேலையில் இருந்தாங்கன்னா ரிஜெக்ட் ஆகும். மீதி எல்லா பேத்துக்குமே கொடுக்கறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை யாரும் தவற விட்டுறாதீங்க. ஒரு விண்ணப்பம் கொடுத்து வச்சுருங்க யாரும் கொடுக்காம இருந்தீங்கன்னா. இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கண்டிப்பாக இதுக்கு விண்ணப்பம் கொடுக்க சொல்லுங்கள். இது சட்டமன்றத்துலேயே வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு டிசம்பர் 15 முதல் magalir urimai thogai சட்டப்பேரவையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தகவல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நவம்பர் 15 வரைக்கும் 14 வரைக்கும் அப்ளிகேஷன் வாங்குறாங்க. 15 to 30 வரைக்கும் அந்த அப்ளிகேஷன்லாம் ப்ராசஸ் பண்ணிவிட்டு ஃபைனலிஸ்ட் பண்ணிவிட்டு டிசம்பர் 15ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா அனைவருக்கும் magalir உதவித்தொகை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது தகுதியானவர்களுக்கு இது கொடுக்குற எல்லா பேத்துக்குமே வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. Because election இருக்கனால. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறோம். அதனால் நீங்கள் கொடுத்துருங்க. ஸோ மேலும் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபுல் தகவல் பார்க்கலாம் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் புதிதாக விண்ணப்பித்த தகுதியான பெண்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உதவித்தொகை வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். ஸோ இந்த மாதிரி எல்லா பேத்துக்கும் புதுசாக கொடுக்கவங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டப்பேரவையில் நடப்பு 2025-26 நிதியாண்டில் கூடுதல் செலவுகளுக்கான மானிய கோரிக்கை மீதான விவாதம் நேற்று நடைபெற்றது. அப்போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் பயன்கள் குறித்து உறுப்பினர்கள் பேசினர். இந்த விவாதத்துக்கு இடையே துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசியது. ஸோ டெபுட்டி சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் இந்த magalir urimai thogai பற்றி பேசியிருக்காரு. அதோட டீட்டெயில்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. இதில் தான் சொல்லியிருக்காங்க இந்த எல்லா டீட்டெயில்ஸும். நாடே திரும்பி பார்க்கும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தை கடந்த 2023இல் அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் 15ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பெண்களின் பொருளாதார விடுதலைக்கு துணை நிற்கும் இந்த திட்டம் மூலம் சுமார் 1.14 கோடி பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ அப்போ இப்போ வந்து பார்த்தோம்னா எவ்வளோ பேர்த்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 1.14 கோடி பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த 26 மாதங்களில் ஒவ்வொருவருக்கும் 26,000 வீதம் ஒட்டு மொத்தமாக 30,000 கோடி வழங்கப்பட்டுள்ளது. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா 26 மாதமாக கொடுக்குறாங்க. இது மாதம் 1000 ஆயிரம் ரூபா வீதம் வந்து பார்த்தோம்னா 26,000 கொடுத்துருக்காங்களா ஒரு ஒரு நபர்களுக்கும், ஒரு ஒரு பெண்களுக்கும். இந்த திட்டத்தில் அதிக பெண்கள் பயனடைய வேண்டும் என்ற சில விதிகளை முதல்வர் தளர்த்தியுள்ளார். உதாரணமாக, அரசு மானியத்தில் 4 சக்கர வாகனங்கள் வைத்திருக்கும் குடும்பங்கள், முதியோர் ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் விதிகளை பூர்த்தி செய்யும் பெண்களுக்கு உரிமை தொகை சேர்த்து வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் முதல்வர் அறிவித்தார். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து கவர்மெண்ட்லேருந்து மானியம் வாங்கி ஏதாவது அனுபவிச்சிருந்தோம்னா, 4 சக்கர 4 வீலர் வாங்கியிருந்தோம்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி இந்த தடவை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம பென்ஷன் வாங்கிட்டு இருந்தோம்னா அதில் அவங்களுக்கும் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில கண்டிஷன்லாம் மாற்றிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா விண்ணப்பிக்கிற எல்லா பேத்துக்கும் கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இதற்கிடையே அரசு சேவைகள் மக்களை தேடி சென்றடையும் நோக்கிலான உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக கிராமப்புறங்களில் 15 துறைகளின் வாயிலாக 45 சேவைகளும், நகர்ப்புறங்களில் 13 துறைகளின் வாயிலாக 43 சேவைகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்துக்கான மனுக்களும் ஏற்கப்படும் என்று முதல்வர் அறிவித்தார். ஸோ இந்த முகாமும் நடக்குது, அதுலேயும் வந்து நீங்கள் விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ப்ரௌசிங் சென்டரில் போய் கூட கொடுத்துக்கலாம். இதற்காக நவம்பர் 15 வரை 10,000 முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அக்டோபர் 10 வரை 9,055 முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன. magalir urimai thogai கோரி இந்த முகாம்களில் இதுவரை 28 லட்சம் பெண்கள் விண்ணப்பித்துள்ளனர். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 28 லட்சம் பேர் கொடுத்துருக்காங்க. இன்னும் மிஞ்சி போனால் ஒரு 2 லட்சம் பேர் தான் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் மேக்ஸிமம் எல்லா பேத்துக்கும் அப்ரூவல் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க நண்பர்களே. மேலும் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் நவம்பர் 14ஆம் தேதி முடிவடைய உள்ளன. ஸோ அப்போ நவம்பர் 14 வரைக்கும் இந்த முகாம் இருக்க போது அதில் கொடுக்கலைன்னா நீங்கள் போய் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா ப்ரௌசிங் சென்டரில் போய் கூட கொடுத்துருங்க. இதற்கிடையே உரிமைத் தொகை கோரி புதிதாக பெறப்பட்ட விண்ணப்பங்கள் வருவாய்த்துறையினர் கள ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த பணி நவம்பர் 30ஆம் தேதிக்குள் முடிவடையும். முகாம்களில் விண்ணப்பித்த தகுதியான பெண்களுக்கு டிசம்பர் 15 முதல் கலைஞர் magalir urimai thogai வழங்கப்படும் என வழங்க முதல்வர் முடிவெடுத்துள்ளார்னு சொல்லியிருக்காங்க. சாரி, இந்த பணி நவம்பர் 30ஆம் தேதிக்குள் முடிவடையும். முகாம்களில் விண்ணப்பித்த தகுதியான பெண்களுக்கு டிசம்பர் 15 முதல் கலைஞர் magalir urimai thogai வழங்கப்படும் என முதல்வர் முடிவெடுத்துள்ளார். ஸோ அப்போ 14 வரைக்கும் அப்ளிகேஷன் கொடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. 15லேருந்து 30 வரைக்கும் ப்ராசஸ் பண்ணுறாங்க. இதில் ஃபைனல் பண்ணிட்டு வந்து பார்த்தோம்னா யார் யாரெல்லாம் ஃபைனல் ஆகுறாங்களோ அடுத்த மாதம் நவம்பர் மாதத்தில் அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டிசம்பர் 15ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா இந்த magalir urimai thogai 1000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. டேரெக்டாக அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. விண்ணப்பிக்கிற எல்லா பேத்துக்குமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எலெக்ஷன் டைம் இந்த தகவலை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்குலாம் ஷேர் பண்ணி யாராவது விண்ணப்பிக்காமல் இருந்தாங்கன்னா அவங்களே விண்ணப்பிக்க சொல்லிடுங்க. இந்த தகவலை எல்லா பேத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.